நம்ம எல்லாம் அப்படி பாசிட்டிவ் ஆங்கிள் ரெண்டாவது தானே பார்ப்போம். முதல்ல ஆண்டவரே என்னை இவ்வளோ குறைச்சி மதிப்பு போடுறாங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது, என்னப்பா ஒரு 10 தானப்பா வித்தியாசம். யாரு கேட்பா? இயேசு கேட்பார், 10 தானே வித்தியாசம், நான் எப்படிப்பட்டவர்? நீயோ யாக்கோபின் புத்திரரில் சின்ன பையன், நான் அப்படியா? நான் எப்படி இருந்தவர்? எனக்கு போட்ட மதிப்பை பார்த்தியா? ஆனா என்னைக்கு அப்படி இருக்காது. உன் மதிப்பை உலகம் ஒரு நாள் அறியும். ஆமே. இந்த யோசேப்ப, glory, thank you Holy Spirit. இந்த யோசேப்புக்கு 10 பேரும் சேர்ந்து ஒரே மதிப்பை வச்சாங்க, 20 வெள்ளிக்காசு. இவன் அப்படி கொடுத்து வாங்கினாங்க. அந்த 10 பேரும் யோசேப்ட தானியம் வாங்க வந்தாங்க பாருங்க. வந்துட்டு போகும்போது அவங்க அவங்க சாக்குல என்னடா வச்சுக்கோடான்னு சொல்லி எல்லார் சாக்குல இதே யோசேப்பு பணத்தை வச்சுட்டு அவங்க சாக்க ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள பணப்பை திருப்பி கொண்டு வராங்க 2 வருஷம் கழிச்சு. இது எங்களுக்கு தெரியாது எப்படி வந்ததுன்னு. உடனே யோசேப்பு ஊழியக்காரனை வச்சு சொல்ல வைக்கிறான், இது புதையலா வச்சுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை வச்சு அன்னைக்கு 20 வெள்ளிக்காசு வாங்கினல்ல, இன்னைக்கு பாரு அவன் அவனுக்கு. ஆமே, முந்தி உன் ஈனப்படுத்தப்பட்ட காலம். ஆமே.